கலப்படம், கல தண்ணியை கலக்கிற விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு கலப்படங்கிறதுல என்னெல்லாம் பண்றான்? அதாவது மனிதனை கேடு செய்யக்கூடிய பொருள்களை எல்லாம் நல்ல பொருளோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மக்களுக்கு விற்கிறான். அதுல அதிக ஆதாயம் கிடைக்கும்ல. ஒரு நல்ல பொருளுக்கு இவ்வளவு விலைன்னு சொன்னா இந்த மாதிரி டூப்ளிகேட் பொருள் கம்மியான விலையா இருக்கும். அதுல ஒரு கிலோ இதுல ரெண்டு கிலோ மிக்ஸ் பண்ணி விட்டா மூணு கிலோ காசு கிடைச்சி போயிருமே. அப்ப அந்த மாதிரி எல்லாம் கலப்பட பொருள்களை அரிசியில கல்ல கலந்து விற்கிறான். அதுக்குண்டே தயாரிக்கிறான், அதுக்குன்னே மிஷின் வச்சிருக்கிறானுவோ, அரிசி மாதிரி தயாரிச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில ஒயிட் ஆயில கலந்து விட்டுருவாங்க. தேங்காய் எண்ணெய் மாதிரியே கலர் தான் இருக்கு. முடியெல்லாம் கொட்டி போய் முக்கால்வாசி பேர் வழுக்கையா போறதுக்கு காரணமே என்ன? இந்த மாதிரி நம்ம வித்த தேங்காய் எண்ணெய் தான். காசு தானே எல்லாம் செய்யறோம். நம்ம என்ன நினைக்கணும், இதெல்லாம் நம்ம செய்யறோம் சரியா? இப்ப நீ இந்த மாதிரி கலப்படம் பண்ணீங்கன்னா நீ ஏதோ வாங்குற பொருளை உன் பிள்ளைக்கு மருந்து வாங்க போவ, அவன் மருந்துல கலப்படம் பண்ணி பிள்ளை செத்து போயிருவானே. நீ வந்து பொருளை கலப்படம் பண்ணி வித்த, அரிசியில கலப்படம் பண்ண, பருப்புல கலப்படம் பண்ண, மிளகாத்தூள்ல கலப்படம், செங்கத்தூள்ல கலந்து கலப்படம் பண்ண, அப்படிலாம் கலப்படம் பண்ணி அவன் மருந்துல கலப்படம் பண்ணி இப்ப உன் வீட்டுல உழ வச்சு விட்டான், அதுக்கு என்ன செய்ய போற? நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம இந்த மாதிரி செயலை செஞ்சால் நாடு பூரா அந்த செயல் பரவும். நம்ம மட்டும்தான் அறிவு இருக்குது, அவனுக்கு அந்த அறிவு இல்லையா? அவன் அவன் இருக்கிற வட்டத்துல அவன் அவன் கலப்படம் பண்ணா என்ன ஆகும்? உன் கேஸ் வாங்கினா டூப்ளிகேட் கேஸ் ஒண்ணா வச்சுட்டு போயிட்டானா, சிலிண்டர் வச்சுட்டு போயிட்டான்னா வெட்டிச்சு செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவேன்? கேஸ் சிலிண்டர் மாதிரி ஒன்று தயார் பண்ணி மண்ணெண்ணெய் தகரத்துல சாதாரண தகரத்துல தயார் பண்ணி இதான் கேஸ்ன்னு வச்சுட்டு போயிட்டு நீ எரிச்சு ஒண்ணு வெடிச்சிருச்சுன்னா உன் ஸ்டவ் வெடிச்சு போச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப இந்த கலப்படம் அடுத்தவனுக்கு கேடு செய்யறலாம் நம்ம தடுத்தா நமக்கு நல்லது, உண்மையில பார்க்க போனா உலகத்துக்கு நல்லது. அப்ப இந்த Islam தலையிடுது, இந்த தலையீடு உங்களுக்கு நல்லதா கெட்டதா? இந்த மாதிரி தலையிட்டு வட்டி வாங்காதன்னு சொன்னா கெட்டதா? குடிய முடிவு போச்சு. வட்டி வாங்கினவங்க கூடி தான் முடிவு போய் கிடக்குது. வட்டி வாங்காத எந்த நாடும் குடிமுழுகல, எந்த மனுஷன் குடிமுழுக கிடையாது. வட்டி வாங்காதப்பான்னு சொன்னா இங்க வாங்குற, மோசடி பண்ணாத, அளவு நிர்வையில ஒரு கிலோன்னு சொல்லி முக்கால் கிலோ விற்காதுன்னு தப்பா இது? இதுல ஏன் கேட்டு நடந்தா உன்னை என்ன என்ன குடிமொழி போயிடறான்? நியாயம், காசு தானே வாங்குற, உன்னை நம்பித்தானே பொருளை வாங்குறான். என்ன வாங்குற அதுக்கு லாபம் வச்சு தானே விற்கிற. பத்து ரூபாய்க்கு வாங்கி நீ எட்டு ரூபாய்க்கு விற்கல, இல்ல பத்து ரூபாய்க்கு வாங்கி பதினோரு ரூபாய்க்கு தானே விற்கிற, பன்னெண்டு ரூபாய்க்கு தானே விற்கிற, பதினஞ்சு ரூபாய்க்கு தானே விற்கிற. அப்புறம் ஏன் நூறு கிராம் ஐம்பது கிராம கொடுக்குற? அது என்ன எக்ஸ்ட்ரா ஒரு லாபம்? இது அயோக்கியத்தனமா தெரியலையா? இது மோசடி இல்லையா? மண் கஷ்டனா பொலைசமின்னா. ஒருத்தர் கோதுமை வித்துக்கிட்டு இருக்காரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. போற போக்குல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா போகாம கையை விட்டு பாக்குறாங்க. சின்ன டவுட் வருது உங்களுக்கு. உள்ள பார்த்தா உள்ள ஈரம், மேல காஞ்ச கோதுமை. என்னப்பான்னு கேட்ட உடனே மழை பெஞ்சு மழையில ஈரமா போச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மழையில ஈரமா போச்சுன்னா நீ ஈரத்துக்கு மேல வைக்க வேண்டியதானே, காஞ்சத்துக்கு கீழே போட வேண்டியதானே, அது என்ன காஞ்சது மாதிரி மக்களுக்கு காட்டுறதுக்கு நீ ஏமாத்துறியப்பா? இதை சொல், இது ஒரு சின்ன ஏமாற்றுதல் தான். மேல காஞ்சது தான் வச்சிருக்கிறான், உள்ளத உள்ள ஈரம் இருக்கிறது, மேல உள்ளதான் வித்துக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் இதுல ஒரு ஏமாற்றம், கொஞ்சம் அள்ளும் போது அந்த ஈரமும் சேர்ந்து வந்துடும். சேர்ந்து வந்தால் அது ஒரு ஏமாற்றம் விஷயம். ஒரு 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 லிட்டருக்கு பதிலா முக்கால் லிட்டருக்கு ஒரு லிட்டர் ஆகிக்கணும் ஊறி போனதுனால. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க அந்த நேரத்துல? மண் கஷ்டனா பழைசமின்னா, யார் மோசடி செய்கிறானோ அவன் நம்மளை சேர்ந்தவன் கிடையாது. இதுல என்ன கேடு? நீ மோசடி பண்ணாம இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வியாபாரியும் உனக்கு மோசடி பண்ணாம இருப்பானா இல்லையா? நீ வந்து இந்த மாதிரி மோசடி பண்ணி விட்டீங்கன்னா நீ ஹோல்சேல் வாங்குவிய, அவன் உனக்கு மோசடி பண்ணுவான்ல. அப்ப இதெல்லாம் நமக்கு தேவையான விஷயமா? அப்ப Islam Islam தலையீடு பத்தி எல்லாத்துலயும் அனைத்திலையும் தலையிட்டு தலையிட்டு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல என்ன நன்மை கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, நன்மை கண்டிப்பா இருக்கும். மறுமை நன்மை நம்ம அப்புறம் தான் கண்டுபிடிக்க போறோம். ஆனா உலகத்துல உள்ள நன்மை நம்ம இப்பயே கண்டுபிடிக்கலாமா இல்லையா? அப்ப வியாபாரத்தை வியாபாரத்தை தலையிடுது, கல்யாணத்தை தலையிடுது. ஆனா ஒருத்தன் இறந்து போயிட்டான், இறந்து போனா என்ன செய்யணும்? அதுல தலையிடுதா? Islam சொல்றப்படி நடந்தா உனக்கு நல்லதா? இறந்து போன ஆட்டம் ஆட்டம் போடுறது, கூத்தடிக்கிறது, சந்தோஷம் மாதிரி காட்டி விருந்து வைக்கிறது. அவ தலையை பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருந்த பொம்பளை அழுது உட்கார்ந்துட்டு இருக்கிறா, அவ அவ செலவுல பிரியாணி ஆக்கி போறது என்ன நல்லதா? மூணு நாளைக்கு மேல நீ என்ன செய்யக்கூடாது, துக்கம் செய்யக்கூடாதுன்னு மார்க்கத்தில் இருக்கிறது. மூணு நாள் வரைக்கும் மத்தவங்க தான் உங்களுக்கு சோறு கொடுக்கணும்னு அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்றாங்க. அவ மார்க்கத்தில் சொல்லப்பட்ட நீ கேட்டால் நல்லதா? ஒரு இறந்த குடும்பம் மனிதாபிமானம் வேணாம் நமக்கு. அப்பதான் பிள்ளைய அதை பறி கொடுத்து கவலையில் இருக்கிறாங்க. அவங்க செலவுல திங்கிறதுக்கு நம்ம மனசு வருதே, இது அல்லாஹ் ரசூல் சொன்னா நம்ம தின்றுப்போமா? அப்ப அல்லாஹ் ரசூல் நம்ம காட்டின வழி என்ன? மூணு நாளைக்கு வந்து நம்ம தான் உங்களுக்கு விருந்து கொடுக்கணும். நம்ம பார்க்க போறோம்ல இறந்து போன வீட்டுக்கு நம்ம ஏதாவது வாங்கிட்டு போய் நீங்க கவலையா இருப்பீங்கம்மா, நீங்க ஒண்ணும் சாப்பிட முடியும், சமைக்க முடியாது, இந்தாங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து ஏதோ ஒரு பொருளை ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வாழைப்பழத்தையாவது வாங்கிட்டு போய் கொடு, அவங்கள சாப்பிட வை, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லு. அங்க போய் தின்னுட்டு வர்றதுக்கு போறீங்களப்பா, அது நன்மையா இது நன்மையா? பாதிக்கப்பட்டிருக்கான அவன் நிலையிலிருந்து சிந்திச்சு பாரு. அப்ப அதை அதை Islam சொல்லுகிறது. அதே மாதிரி ஒரு மனுஷன் இறந்து போயிட்டானா கண்ணியமா எடுத்துட்டு போயிட்டு போக வேண்டியதானே. ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் கூத்தடிச்சுக்கிட்டும் பெரிய மோளம் அடிச்சுக்கிட்டும் தாளம் போட்டுக்கிட்டும் இது இதெல்லாம் வந்து இறந்தவரை கொடுக்குற கண்ணியமா? இதுதான் ஒரு சமூகத்துல ஒரு துக்கத்தை காட்டக்கூடிய ஒரு முறையா? அப்ப அதுல தலையிட்டு என்ன செய்கிறது? பேசாம அமைதியா போகணும், வேகமா போகணும், தூக்கிட்ட வேகமா போகணும், ஆட்டம் பாட்டம் நின்று நிதானிச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, தம்மு கடிச்சு நிக்க கூடாது. அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியது சடங்குகள் குறைவா அதிகபட்ச சடங்குகளை ஒழிச்சு கட்டி தூக்குனியா ஒரு தொழுகை நடத்தினியா கொண்டு அடக்கம் பண்ணியா முடிஞ்சு போச்சு கதை. இது நல்லதா? இதை ஒட்டிக்கிட்டு ஒருத்தன் இறந்து போனதை வச்சுக்கிட்டு மூணா நாளைக்கு ஒரு பல்ல பல்லாயிரம் ரூபாய் செலவழிக்கிறது, நாற்பது நாளைக்கு ஒரு செலவு, வருஷத்துக்கு ஒரு செலவு நம்ம இழுத்து போட்டுருக்கிறோமே. நம்மளா இழுத்து போட்டு நமக்கு நன்மை கிடைக்கிறதா? மார்க்கமா நமக்கு சொன்னது நன்மை கிடைக்கிறதா? நம்மளா இழுத்து போட்டதுல நமக்கு நன்மை, நம்ம கேடு கிடைக்கிறது. மார்க்கமா நமக்கு சொன்னபடி நடந்தால் இவனுக்கு இறந்து அவனுக்கு இறந்து போயிருப்பாங்க. இவன் வீட்டுல இறந்து போனா அஞ்சு லட்ச ரூபாய் காலி, அவன் வீட்டுல இறந்து போனா ஐம்பது ரூபா தான் காலி ஆகுது. ஏன்? எது நன்மை? அஞ்சு லட்ச ரூபாய் மிச்சப்படுத்துற நன்மையா, காலி பண்ற நன்மையா? இப்படி யோசிச்சு வச்சு ஒண்ணு ஒண்ணா நீ யோசிச்சு பாருங்களேன். ஒரு கர்மாதி எப்படி நடத்துன்னு பார்த்தா அதுல நமக்கு நம்ம நம்ம இஷ்டப்படி நடந்தால் அது நன்மையாக இருக்க மாட்டேங்குது. அடுத்து அல்லாஹ் சொன்னபடி நடந்தால் நமக்கு நன்மையாக இருக்கிறது. அதே மாதிரி நம்ம கவலை பிரச்சனை ஏதாவது வந்துருச்சுன்னு சொன்னா அதை எப்படி எதிர்கொள்வதுன்னு Islam சில வழியை சொல்லுது. அட நோய் வந்தா என்ன செய்யணும், மருத்துவம் பாருன்னு Islam சொல்லுகிறது. அதுக்கு மேற்கொண்டு ஏதாவது ஒரு ஆன்மீக ரீதியா நீ நாடுன்னு சொன்னா Quran ஐ ஓதி என்ன செய்ய, அல்லாட்ட துவா செய்ய, சிபாவை தேடு, அதை கொண்டு ஓதி பாருன்னு Islam என்ன செய்யுது, அதுல கூட வழிகாட்டு, அதை செஞ்சுட்டு போ, அது மார்க்கத்துல செய்யலாம். அதே மாதிரி வந்து நீ அதை செய்யற விட்டு என்ன செய்யறது, தாயத்து தட்டு மாயம் மந்திரம் அப்படி இப்படின்னு போனீன்னு சொன்னா, புரியா பாத்தியா அந்த பாத்தியா இந்த பாத்தியான்னு போனீங்கன்னு சொன்னா இது என்ன, இதுல என்ன உனக்கு நன்மை, உனக்கு கேடுதானே, ஏமாத்திட்டு போயிடுறாங்களா இல்லையா? அல்லாஹ் ரசூல் சொன்னதோட மருத்துவத்துக்கு போ, அதுல ஏமாத்த முடியாது, அதுல வெளிப்படையா தெரியும். ஏமாத்தக்கூடிய மருத்துவம் யாரா இருந்தாலும் சிந்திச்சு பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். மருந்து என்ன மாத்திரை என்ன எல்லாம் தெரிகிறது. அது வந்து அதுல பெரிய அளவுக்கு மோசம் நடக்க வாய்ப்பு கிடையாது. நல்லா துவா செய்யி. இப்படி என்ன ஒரு மேட்டர்ல Islam சொன்னா உங்களுக்கு கெட்டதா போச்சுங்கிறேன். ஒன்னும் கெட்டதா இல்லையே. பேர் வைக்கிற Islam சொன்னபடி பேர் வச்சா குடிமொழி போயிருமா? Islam சொன்னபடி வந்துகிட்டு சுண்ணத்து பண்ணா குடிமொழி போயிருமா? நன்மை வருமா? சுண்ணத்து பண்றது சுண்ணத்து கல்யாணம் பேரை வச்சுக்கிட்டு குதிரையில ஏத்தி மாப்பிள்ளைய வச்சு ராத்திரி பூரா ஊர்வலம் நடத்தி இருந்தாங்க கடந்த காலங்கள்ல எல்லாம். இன்னைக்கு எல்லாருடைய அருளால் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. அப்ப சுண்ணத்து பண்ணா அதுக்குள்ள ஆளை வச்சு ரெண்டு பேரும் கூட்டு வந்து நான் அது அறுக்கக்கூடிய ஆளை கொண்டு வந்து செஞ்சுட்டு போ. இதுக்கு ஏப்பா நீங்களா இழுத்துக்கிட்டு கஷ்டப்படுறீங்க? மார்க்கம் லேசான மார்க்கமா இருக்கும்போது சத்தி ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மார்க்கத்தை எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, லேசான மார்க்கத்தை லேசான முறையில மக்கள்கிட்ட கொண்டு போங்க, கஷ்டமாக்கிறாதீங்க. நாங்க லேசா தந்திருக்கிற ஒரு மார்க்கத்தை நீங்க மார்க்க அறிஞர்களா இருந்து நடுவுல உட்கார்ந்து கஷ்டமாக்கி விட்டுறாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஆத் இப்னு ஜபலை வந்து கவர்னர் அனுப்பும் பொழுது என்ன சொன்னாங்க? இன்னொரு சஹாபி அனுப்பும் போது எஸ் சிரா வலா துஅஸ்ஸிரா, ரெண்டு பேரும் போய் சொல்லும் போது ஒழுங்கா லேசா சொல்லுங்க, மக்களுக்கு கஷ்டமாக்கி சொல்லிவிடாதீங்க, இப்படி பாரதூரம் பயங்கரமா சொல்லி விட்டுறாதீங்க, சிம்பிளா மார்க்கத்தை சொல்லுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கும் பொழுது நமக்கு அது நன்மை தானே தரணும், லேசா இருந்தா நன்மை தானே. இப்படி என்ன ஒரு மேட்டரை எடுத்துக்கொண்டாலும் நமக்கு கொடுக்கல் வாங்கலா இருந்தா ஒரு கடன் கொடுத்து கொடுக்கல் வாங்கல் நடத்துறோம். கொடுக்கல் வாங்கல Islam என்ன சொல்லுவாங்க, நல்லா கூட தந்துட்டானா சரி, அவன் குறைய இருக்கிறானா, கஷ்டப்பட்டு ஒண்ணு கேட்கிறானா, குடு, கடனா குடு. கடனா தேஞ்சா போயிருப்பது கடனை தானே கொடுக்குற, கொடுத்து திருப்பி வாங்கிக்க. இது உனக்கு நல்லதா கெட்டதா? கடனாக மக்கள் தரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படு. கடன் வாங்கினவன் அதே மாதிரி அல்லாவுக்கு போய் திருப்ப திருப்பி கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் அது நல்லதா? கடனுக்கு ஒரு அவசரத்தை கேட்கிறவன்ட்ட போயிட்டு வட்டி போட்டு தான்னு கேட்டா அது நல்லதா? எது உனக்கு நல்லது? அப்ப எல்லாம் எதுல கெட்டதா போச்சுங்கிற. என்ன ஒரு விஷயத்துல Islam தலையிட்டாலும் அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. அட காலைல எந்திரிச்சா கையை கழுவிக்கன்னு சொன்னா நல்லதா கெட்டதா? பல் துலக்குண்டா உனக்கு நல்லதா கெட்டதா? சிறுநீர் கழிச்சா கழுவிக்கன்னு சொன்னா நல்லதா கெட்டதா? எல்லாமே நல்லது தானே. அது மாதிரி வந்து உடல் ஆரோக்கியமா வச்சுக்கிற சொன்னா நல்லதா கெட்டதா? என்ன எந்த ஒண்ணும் கெட்டது கிடையாது. Islam த்துல அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன விஷயங்கள் எதா இருந்தாலும் கெட்டது கிடையாது. அப்ப அனைத்திலையும் Islam தலையிடுகிற ஒரு ஒரு குருடனுக்கு கையை பிடிச்சுக்கிட்டு அழைச்சிக்கிட்டு செல்ற ஒரு கைடு வேணும் இல்லையா? நம்ம எல்லாரும் அந்த நிலையில இருக்கிறோம், குருட நிலையில இருக்கிறோம், எல்லாரும் குருடனா இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அறிவோட அவனுடைய சக்தியோட ஒப்பிடும் பொழுது நம்ம ஒண்ணுமே இல்லை. நம்ம தடுமாறி பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது, நமக்கு நாம கஷ்டத்தை உண்டாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி Islam என்ன செய்கிறது? அழகான முறையில கையை பிடிச்சிங்க, வாடா இஷ்டத்துக்கு போவாருங்க, இங்கே வாடா நான் கூட்டிட்டு போறேன்டா என்று நம்மளை இழுத்துக்கிட்டு போகுது. நீ என்ன நினைக்கணும்? ஒரு குழந்தை எப்படி தகப்பன் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பாதுகாப்பா உணர்கிறதோ, ஒரு குழந்தை போகும்போது பயமான கையை கையை பிடிக்க விட்டாலும் வந்து பிடிச்சிக்கிற அந்த குழந்தை, அந்த மாதிரி நீங்கள் இறைவனை பிடிக்க வேண்டும், அந்த மாதிரி இறை தூதரை பிடிக்க வேண்டும். ரெண்டு பேருமே பிடிக்க முடியாது, Quran Hadhees தான் பிடிக்கணும். அப்ப Quran ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுன அப்படி பிடிச்சுக்கிட்டேன்னு சொன்னா அது வாட்டு உன்னை கரெக்டா தான் கொண்டு போவோம், இஷ்டத்துக்கு போக கூடாது. நீனும் உனக்கும் கேடு வராது, உலகத்துக்கும் கேடு வராது. அதே மாதிரி கோல் சொல்லாதே, புறம் பேசாத, அவன் அடுத்தவன் போய் மாமிச திங்காதே, அவதூறு சொல்லாத, இதெல்லாம் என்ன கேடா? புறம் பேசினா உனக்கு என்ன கிடைக்க போகுது?
அவதூறு சொன்னா உனக்கு என்ன கிடைக்க போகுது? அப்ப எல்லாமே எல்லாத்துலயும் தலையிடுதா இல்லையா? இந்த மார்க்கம் அனைத்துலையும் தலையிடுகிறது. அப்ப தூங்கினா அந்த மாதிரி தான் தூங்கணும், ஒழு செஞ்சுட்டு தூங்கு, ஒழு முகத்தையெல்லாம் கழுவிட்டு தூங்கினா கெட்டதா நல்லதா? எல்லாம் நல்லது தானே. அப்படி எல்லாம் ஒரு மனிதனுடைய அனைத்து விஷயங்களிலையும் இந்த மார்க்கம் தலையிடுவதன் மூலமாக நமக்கு அதிகப்படியான நன்மைகளை இந்த மார்க்கத்திலிருந்து அடைந்து, ஒரு நன்மை கிடையாது. இன்னைக்கு சொன்னது, நீங்க என்ன கண்ணை மூடிக்கணும் உங்க வாழ்க்கையில சந்திக்கிற எந்த பிரச்சனையும்.